யானைக்கு எப்படி நாமம் போடுறதுன்றது சுப்ரீம் கோர்ட் போறோம். போறோமா இல்லையா? அப்ப அறிவியல் இயக்கம் எங்க போச்சு? இந்த யானைக்கு நாமம் போடுறதுன்னு சுப்ரீம் கோர்ட் போடுறவங்க வந்து சாதாரண ஆட்கள் இல்லை. ஹார்வர்டில் ப்ரொஃபஸராக இருப்பாங்க, எம்ஐடி கிராஜுவேட்ஸாக இருப்பாங்க, நாசால வேற செய்வாங்க. ஆனால் அவங்களுடைய மாமங்களும் வச்சாங்களும் சுப்ரீம் கோர்ட்டில் யானைக்கு எப்படி நாமம் போடுறதுன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டுருக்கு. அயோத்தியா டெமாலிஷன் கேஸ், அதுல ஒரு பெட்டிஷனர் யார் தெரியுங்களா? யாராவது சொல்ல முடியுமா? ஒரு பெட்டிஷனர் யார் இதுல? குழந்தை ராமர் ஒரு பெட்டிஷனர். அவர் Ram Lalla was one of the litigant. So Ram லல்லாக்காக நான் பேசுறேன்னு சொல்லி ஒரு ரிட்டையர்ட் அட்டார்னி ஜெனரல் பேசுறாரு. ஜட்மெண்ட்டே பேஸ்ட் ஆன் that only. யாராவது ஒருத்தராவது கேட்டோமா, எப்படிடா ராம் லல்லா லிட்டிகண்ட் ஆக முடியும்? யாராவது கேட்டோமா?